அனைவருக்கும் வணக்கம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்களை வெளியிடுவதை தவறான நடத்தையாக கருத முடியாது. ஊழியர் மீதான BHEL இன் மேல்முறையீட்டை சென்னை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சென்னை உயர் நீதிமன்றம் இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரம் நம்ம பார்க்கலாம். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்களை வெளியிடுவதை தவறான நடத்தையாக கருத முடியாது. ஊழியர் மீதான BHEL இன் மேல்முறையீட்டை சென்னை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் பெறப்பட்டு நிறுவனத்திற்குள் காட்சிப்படுத்தப்படும் தகவல்களை நிறுவனத்தின் நிலை உத்தரவுகளின் கீழ் அங்கீகரிக்கப்படாத தகவல் தொடர்பாக கருத முடியாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் ஒரு ஊழியர் பெற்ற பிறகு பொதுவில் வெளியிடும் தகவல்களை நிறுவனத்தின் நிலைப்பாடு உத்தரவுகளின் கீழ் ரகசியமாகவோ அல்லது கட்டுப்படுத்தவோ முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஆட்சேர்ப்பு தொடர்பான தகவல்களை ஒரு நிறுவனத்தின் அறிவிப்பு பலகையில் காட்சிப்படுத்தியதாக கூறப்படும் தவறான நடத்தைக்காக குற்றம் சாட்டப்பட்ட கிரேன் ஆபரேட்டருக்கு விதிக்கப்பட்ட அபராதத்தை ரத்து செய்ய உத்தரவை எதிர்த்து BHEL தாக்கல் செய்த ரிட் மேல்முறையீட்டை நீதிமன்றம் விசாரித்தது. நீதிபதி சி வி கார்த்திகேயன் மற்றும் நீதிபதி ஆர் விஜயகுமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து குறிப்பிட்டது. வெளிப்படுத்தப்பட்ட தகவல் பாரம்பரிய அர்த்தத்தில் அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்பு அல்ல. மாறாக இந்த வழக்கில் விண்ணப்பதாரருடன் ரிட் மனுதாரரின் மனைவியுடன் பகிரப்பட்ட பொது தகவல். ஆர்டிஐ சட்டத்தின் விதிகளின்படி பிரதிவாதி நிறுவனத்தின் செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. அத்தகைய தகவலை அதிகாரப்பூர்வ ஆவணம் அல்லது நிலைக்குழு உத்தரவுகளின் விதி அறுபதின் துணைப்பிரிவு பதினாறின் அர்த்தத்திற்குள் நிறுவனத்தின் உள் செயல்பாடுகள் அல்லது வணிகத்துடன் தொடர்புடையதாக வகைப்படுத்த முடியாது. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் ஏ வி அருண் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் டி அந்தோணி அருள்ராஜ் ஆஜரானார். பின்னணி: நிறுவனத்தின் ஒன்பதாவது கைவினைஞர் தேர்வு தேர்வு செயல்முறை தொடர்பான தகவல்களை கேண்டீன் அறிவிப்பு பலகையில் ஒட்டியதாக கூறப்படும் அதன் ஊழியர்களில் ஒருவருக்கு எதிராக BHEL தொடங்கிய ஒழுங்கு நடவடிக்கையிலிருந்து இந்த விஷயம் எழுந்தது. இந்த தகவல் அவரது மனைவியால் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் விண்ணப்பம் மூலம் பெறப்பட்டது. BHEL இந்த செயலை அதன் நிலை உத்தரவுகளின் விதிகள் ஐம்பத்தி ஒன்று மற்றும் அறுபது பார் பதினாறின் கீழ் தவறான நடத்தையாக கருதி துறை ரீதியான விசாரணையை தொடங்கியது. இது ஊழியரை குற்றவாளி என கண்டறிந்து ஒரு வருடத்திற்கு இரண்டு கட்டங்களாக ஊதிய குறைப்புக்கான அபராதத்தை விதித்தது.
ஊழியர் அபராதத்தை எதிர்த்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றம் அவரது மனுவை அனுமதித்து ஒழுங்கு உத்தரவை ரத்து செய்தது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்களை வெளியிடுவது அங்கீகரிக்கப்படாததாக கருதப்படாது என்று தீர்ப்பளித்தது. பின்னர் B H E L தற்போதைய ரிட் மேல்முறையீட்டை தாக்கல் செய்தது. நீதிமன்றத்தின் கருத்து, பொது அதிகார அமைப்புகளில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதே தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் நோக்கம் மற்றும் நோக்கத்தை சென்னை உயர் நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்ச் ஆராய்ந்தது. சட்டத்தின் பிரிவு இரண்டு எஃப், இரண்டு ஜே மற்றும் மூன்றை மேற்கோள் காட்டி, பிரிவில் எட்டில் வழங்கப்பட்டுள்ள விலக்குகளின் கீழ் வராவிட்டால் குடிமக்கள் தகவல்களை அணுக சட்டப்பூர்வ உரிமை உண்டு என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. கேள்விக்குரிய தகவல்கள் விண்ணப்பதாரர்களால் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களின் எண்ணிக்கை தொடர்பான புள்ளிவிவர விவரங்கள் B H E L இன் நிலை உத்தரவுகளின் விதி அறுபது பார் பதினாறு இன் கீழ் அதிகாரப்பூர்வ அல்லது ரகசிய ஆவணமாக இல்லை என்று பெஞ்ச் கூறியது. வெளியிடப்பட்ட தகவல்கள் இயற்கையில் தீங்கற்றவை, பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை, தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் பிரிவுகள் போன்ற புள்ளிவிவர விவரங்களை மட்டுமே வழங்குகின்றன என்றும், அது நிறுவனத்திற்கு எந்த இடையூறும் அல்லது தீங்கும் விளைவித்திருக்க முடியாது என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. மேலும் இந்த தகவல்கள் B H E L இன் சொந்த அதிகாரிகளால் ஆர் டி ஐ சட்டத்தின் கீழ் தானாக முன்வந்து வெளியிடப்பட்டது என்றும், இது பொது வெளிப்பாட்டிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டதாக கருதப்படவில்லை என்றும், அமைப்பு தானே பொது அணுகலுக்கு ஏற்றதாக கருதி தகவலை காண்பிப்பதன் மூலம் ஊழியர் தவறான நடத்தை செய்தார் என்று நியாயமாக வாதிட முடியாது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. துறை ரீதியான நடவடிக்கைகளில் எந்த உண்மை அல்லது சட்ட அடிப்படையும் இல்லை என்றும், ஊழியர் அறிவிப்பு பலகையில் தகவலை ஒட்டியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் தனி நீதிபதியின் தீர்ப்பை டிவிஷன் பெஞ்ச் ஒப்புக்கொண்டது. முடிவுரை. அதன்படி உயர் நீதிமன்றத்தின் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை உறுதி செய்து B H E L இன் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து குற்றச்சாட்டு குறிப்பின் அடிப்படை மற்றும் துறை ரீதியான நடவடிக்கைகள் அடிப்படையற்றவை என்று முடிவு செய்தது. காரணம் தலைப்பு மேலாளர் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட் எதிர் ஹாரூன் கே திரவியராஜ் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எம்ஹெச்சி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.